சாட்டை துரைமுருகனிடம் கெஞ்சிய விஜய் ரசிகர்கள். விஜய் வந்து ரெண்டே பேருக்கு தான் போட்டியே அப்படின்னு மேடைகளில் சொல்லிட்டு இருக்காரு. ஒன்று டிவிகே, இன்னொன்று டிஎம்கேன்னு. ஆனால் சாட்டைக்கும் விஜய்க்கும் தான் போட்டிங்கிற மாதிரி தான் சோசியல் மீடியாக்களில் சாட்டை துரைமுருகன் நிறைய வீடியோக்களை இறக்கிட்டே இருக்காரு. அதுலேயும் விஜயை பற்றி பயங்கரமாக கலாய்ச்சி தள்ளிடுறாரு. இதனால் காண்டான விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் வந்து சாட்டைக்கு மிரட்டல் கொடுத்து பார்த்தாங்க. கடைசியில் இந்த அளவுக்கு இறங்கிட்டாங்களா அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு வைரலான நியூஸாக ஓடிட்டுருக்கு. அதாவது சாட்டை துரைமுருகனுக்கு வந்து ஒருத்தர் மெசேஜ் அனுப்பியிருப்பார் போல். விஜய் ரசிகர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, சாட்டை அண்ணா விஜயை பற்றி இனிமேல் பேசாதீங்க, உங்களுக்கு பத்தாயிரம் ஜிபே பண்ணுறேன், ப்ளீஸ் அண்ணா உங்கள் நம்பர் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு Facebook இல் ஆடியோ காலுக்கு கூட ட்ரை பண்ணியிருக்காரு சாட்டை துரைமுருகனுக்கு. அந்த ஸ்க்ரீன்ஷாட் தான் இப்போ இணையத்தில் பயங்கர வைரலாக ஷேர் செய்யப்பட்டுருக்கு. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.